துளி கூட கிடையாது. நிம்மதியும் சந்தோஷமும் மட்டும்தான் நிலைச்சிருக்க போகுது. வியாபாரிகள் எடுத்துக்கிட்டா வியாபாரத்துல இரட்டிப்பான லாபம், சந்தோஷமான வாழ்க்கை. கலைத்துறையில எடுத்துக்கிட்டா அதே மாதிரிதான் நிம்மதியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, இரட்டிப்பான லாபம், இந்த மாதிரி தாங்க உங்க வாழ்க்கை இனி இருக்க போகுது. அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி வாழ்க்கை இருக்குன்னு பாத்தீங்கன்னா, முதலாவதாக புரட்டாதி. பூரட்டாதி நான்காம் பாதம். உங்களுக்கு எப்படி இந்த ராகு கேது பயிற்சி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, குடும்பத்துல அமைதி நிலவும். உங்களுடைய குழந்தைகள் அன்பான அன்பை புரிந்து கொள்வார்கள். மருத்துவ செலவுகள் குறைய போகுது. உறவினர்கள் வருகையால மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே வந்து அனுகூலமான செய்திகள் வந்து சேரப்போகுது. பூர்வீக ரீதியாக இருந்த சொத்து பிரச்சனை நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. நிம்மதியான சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. அடுத்ததாக உத்திரட்டாதி. உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி என்ன விதமான பலன்களை அள்ளித்தருதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பயிற்சியில தடங்கள் அனைத்துமே நிறைய போகுதுங்க, காணாம போக போகுது. தடங்கள் எல்லாம் நீங்கி வெற்றியில முடிய போகுது. நல்லவர்களோட ஆதரவுகளால உங்களோட